அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியோட நான் வந்திருக்கிறேன். மிக முக்கியமான செய்திங்கிறத தாண்டி ரொம்ப மகிழ்வான ஒரு செய்தியோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். சக மனிதனின் மீது அன்பு கொள்ளுகிற, காதல் கொள்ளுகிற ஒவ்வொரு ஆன்மாக்களும் நேசிக்கக்கூடிய, மகிழக்கூடிய ஒரு செய்தியோடு தான் நான் வந்திருக்கிறேன். அப்படி என்னங்க பெரிய செய்தின்னு கேட்டா, தமிழ்நாடு சட்டமன்றத்துல மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்திருக்கிறார். அந்த சட்ட முன்வடிவு என்ன செய்ய போகுதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல மாற்றுத்திறனாளிகளை மக்கள் பிரதிநிதிகளா மாற்ற போகுது. தமிழ்நாட்டுல இதுவரை மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர் கவுன்சிலரா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா வெறும் முப்பத்தி ஐந்து பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்ப மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த இந்த சட்ட முன்வடிவின் மூலமாக என்ன ஆக போகுதுன்னு கேட்டீங்கன்னா, பதிமூன்றாயிரம் பேர் மக்கள் பிரதிநிதிகளாக கவுன்சிலராக மாற இருக்கிறாங்க. சும்மா சொல்ல முடியாது. ஊராட்சி மன்றங்கள்ல பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பேர் கவுன்சிலரா மாற இருக்கிறாங்க. ஊராட்சி ஒன்றியங்கள்ல முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேர் கவுன்சிலரா மாற இருக்கிறாங்க. மாவட்ட ஊராட்சியில முப்பத்தி ஏழு பேர் கவுன்சிலரா மாற இருக்கிறாங்க. இன்னும் கூடுதலா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல அறுநூற்றி ஐம்பது பேர் கவுன்சிலரா மாற இருக்கிறாங்க. மொத்தமா பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் கவுன்சிலரா மாற இருக்கிறாங்க. வெறும் முப்பத்தி ஐந்து பேர் மட்டுமே இருந்த ஒரு இடத்தில் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் கவுன்சிலரா மாறுறாங்கன்னா இது மகிழும்படியான ஒரு செய்தி தானே. டாக்டர் கலைஞர் சொல்லுவாரு, ஊனங்கிறது உடல்ல இல்ல, உள்ளத்துல இருக்கிறதுக்கு பேரு தான் ஊனம். யார் உன்னை சொன்னார் ஊனமுற்றோர் என்று? ஊனமுற்றோர் என்ற சொல் கூட அரசு ஆவணங்களில் இருக்கக்கூடாது என்பதை நீக்கி மாற்றுத்திறனாளி என்கின்ற சொல்லை கொண்டு வந்து அவர்களுக்கென்ற ஒரு தனித்த ஆணையத்தை உருவாக்கினார். அவர் காட்டிய, அவர் வகுத்து தந்த வரலாற்று பாதையில் நடைபயிலும் திராவிட மாடல் நாயகர் இன்றைக்கு அதை மெய்ப்பிக்கும் விதமாக நம்ம தொடர்ந்து பேசுறோம் சமூக நீதி, சமூக நீதின்னு. சமூக நீதினா என்னங்க? ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவது மட்டும் சமூக நீதி அல்ல, உடலால் ஒடுக்கப்பட்டவர்களுக்குமான உரிமையை பெற்றுத் தருவதுதான் சமூக நீதி என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த சட்ட முன்வடிவின் மூலமாக மெய்ப்பித்திருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாம் என்பது வெறும் சொல்லல்ல, அந்த சொல்லுக்கு பின்னால் பெரும் காதல் இருக்கிறது, பெரும் நேசம் இருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி பெரும் கருணை இருக்கிறது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.